இலையுதிர் விழா வந்துடுச்சு, இலைகளெல்லாம் விழுந்துடுச்சு.
அடுத்ததாக நம்ம வெடி வெடிக்க வராங்க. யார் வராங்க தெரியுங்களா? பட்டாசு கேர்ள்ஸ். பேரே பட்டாசு வெடியாக இருக்குது. எப்படி வெடிக்க போகிறாங்கன்னு தெரில. பட்டாசு கேர்ள்ஸில் யார் இருக்காங்கன்னு பார்ப்போமா? ஸ்வர்ணபிரியா வேம்பு, காயத்ரி, பவித்ரா அருண், கீதாஞ்சலி ரங்கதுரை.
பட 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 படவென எந்தன் கண்ணம்மா, நீ தொட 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 துடிக்குது எந்தன் நெஞ்சம்மா. ஹே சிலு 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 சிலுவென கொஞ்சம் செல்லம்மா, நான் சட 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 மழையென வந்தேன் கண்ணம்மா. திருநாள் இதுவா இதயம் தரவா, உரைத்தேன் மெதுவா கொஞ்சி கொஞ்சி வரவா. பட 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 படவென எந்தன் கண்ணம்மா, நீ தொட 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 துடிக்குது எந்த நெஞ்சம்மா. ஹே சிலு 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 சிலுவென கொஞ்சம் செல்லம்மா, நான் சட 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 மழையென வந்தேன் கண்ணம்மா.
ஆடியா?
என்னடி சித்திரமே இங்க நீ பத்திரமே, சொல்லுடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
அன்புல பெட்டகமே தங்குற கட்டடமே, ரத்தமே முத்தமே சாமியே கொட்டுன வரும். திக்கிறனே உன்னை கண்டு விக்கிறனே, சேட்டையில சிக்கிறனே கொஞ்சம் கொஞ்சம் மிதந்து போகிறனே. கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே என்னை விட்டு விலகி போகிறனே.
மன்மத மோகத்திலே வாலிப வேகத்திலே ஏங்குது இளமை, இன்பம் தரும் பதுமை இனி காணவா. ஏங்குது இளமை, இன்பம் தரும் பதுமை இனி காணவா.
சிரி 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 பழகா சிலிர்த்ததே பழகா விட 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 மாட்டேன், நீ தொடாம நான் விட மாட்டேன். சுட்டு சுட்டு நெருப்பு போல ஒத்திக்கலாமா? பஞ்சு பஞ்சு நான் இருக்க பத்திக்கலாமா? சுட்டு சுட்டு நெருப்பு போல ஒத்திக்கலாமா? பஞ்சு பஞ்சு நான் இருக்க பத்திக்கலாமா?
கரு கரு கருப்பாயி வெளுத்தது ஏன் கருப்பாயி, தொட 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 மாட்டேன், தொட்டா நானும் விட மாட்டேன்.
ஒத்த ரூபாயும் தாரே, ஒரு உனப்ப தட்டும் தாரே, நீ ஒத்துக்கிட்டு வாடி நாம வட பக்கம் போவோம்.
ஒத்த ரூபாய் வேணாம், உன் மனப்பத்தட்டும் வேணாம், ஒத்துக்கிற மாட்டேன், நீ ஒதுங்கி நில்லு மாமோய்.
ஏ 10 ரூபாயும் தாரே, ஒரு பதிக்கஞ்சங்கிலி தாரே, பச்சை கிளி வாடி நல்ல படப்பு பக்கம் போவோம்.
ஏ 10 ரூபாய் வேணாம், உன் பதுக்கி நங்கலி வேணாம், அசப்பி நிக்கிற மாமா என்ன உசுப்பி விட வேணாம்.
போராடினால் நாம் வெல்லலாம், வான் வீதியில் கால் வைக்கலாம், பூலோகமே பேர் சொல்லலாம், சாகாமலே நாம் வாழலாம். போராடினால் நாம் வெல்லலாம், வான் வீதியில் கால் வைக்கலாம், பூலோகமே பேர் சொல்லலாம், சாகாமலே நாம் வாழலாம்.
எப்பா இது என்னங்க, என்ன வெடிங்க இது? என்ன வெடின்னு சொல்லலாம் இவங்கள? சுப்பு சார் சொல்லுங்கள், என்ன வெடி இது? லக்ஷ்மி வெடியா? 4 லக்ஷ்மி. ஆ, கீதாஞ்சலி ரங்கதுரை யாருங்க இருக்கு? கீதாஞ்சலி நீங்கள் தானா? கை தூக்குங்க நீங்கள், அவங்க தான் கொரியோகிராஃப் பண்ணதான். சுப்பு உங்களுக்காக இன்னொரு வாட்டி. ஸ்வர்ணபிரியா வேம்பு, யார் ஸ்வர்ணபிரியா வேம்பு? நீங்களா? காயத்ரி, பவித்ரா அருண், கீதாஞ்சலி இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு. லக்ஷ்மி வெடி, thank you so much. நல்ல ரசிகர்கள் இருக்காங்க போல இருக்கு.